Ambulimama kathaigal.
பாட்டியும் பேரனும். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு கிழவி தன்னோட பேரன் சுந்தரத்தோட இருந்தா. அவ கள்ளம் கபடு தெரியாத அப்பாவி. அதனால அவளை பலரும் ஏமாத்தி அவங்களுக்கு வேண்டியதை அவகிட்டேருந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அவளோட பேரன் அவளை இதுக்காக எப்பவும் திட்டிக்கிட்டே இருந்தான். தான் சம்பாதிச்சு வாங்கி போடுறதையெல்லாம் அவ மற்றவங்களுக்கு எடுத்து கொடுத்துடுறது தப்புன்னு கடுமையா கண்டிச்சு வந்தான். பரம ஏழையான சுந்தரம் தான் எப்படியாவது முன்னுக்கு வர நினைச்சு சிறுக சிறுக பணம் சேர்க்க ஆரம்பிச்சான். அவன் அடுத்த ஊர்ல ஒரு பெட்டி கடை வைக்கலான்னு நினைச்சு தான் சேர்த்த இருநூறு ரூபாய ஒரு பையில போட்டு தன்னோட பெட்டிக்குள்ள வச்சிருந்தான். ஒரு நாள் அவன் ஏதோ வேலையா நகரத்துக்கு போயிருந்த சமயம் கிழவி அவனோட பெட்டியை திறந்து பார்த்தா. அதுல ஒரு பையில இருநூறு ரூபாய் இருக்கிறத பார்த்து அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வெளியில வந்தா. அவ வர்றவங்க போறவங்க கிட்டலாம், பாத்தீங்களா என்னோட பேரனோட சாமர்த்தியத்தை, அவன் இருநூறு ரூபாய் சேர்த்து வச்சிருக்கான் தெரியுமான்னு சொல்லி பணப்பைய காட்டிக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் போச்சு. அப்போ ரெண்டு பேர் ஓடி வந்து கிழவிக்கிட்ட, பாட்டி, நாங்களும் உன்னோட பேரன் சுந்தரமும் மாமரத்துல ஏறி மாங்காய் பறிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்போ உன்னோட பேரன் மரத்துல இருந்து கீழே விழுந்துட்டான். நல்ல அடி, காயம் பலமா பட்டிருக்கு. நகர மருத்துவமனைக்கு அனுப்பிட்டோம். வைத்திய செலவுக்கு தன்னோட பணத்தை எடுத்துட்டு வரும்படி அவன் எங்ககிட்ட சொல்லி அனுப்பியிருக்கான். பெட்டியில இருநூறு ரூபாய் வச்சிருக்கிறானா, அதை எடுத்துக்கொடுன்னு சொன்னாங்க. கிழவியும், ஐயோ சுந்தரத்துக்கு படுகாயமா, நல்ல விதமா வைத்தியம் செஞ்சு அழைச்சிட்டு வாங்கப்பா, நல்ல விதமா வைத்தியம் செஞ்சு அழைச்சிட்டு வாங்கப்பான்னு சொல்லி அவங்க கிட்ட பணத்தை கொடுத்தா. அவங்களும் அதை வாங்கிக்கிட்டு போயிட்டாங்க. மாலையில வீட்டுக்கு வந்த சுந்தரம் தன்னோட பாட்டி தான் சேர்த்து வச்சிருந்த பணத்தை யாரோ ரெண்டு பேர்கிட்ட கொடுத்ததை தெரிஞ்சுக்கிட்டு, யாரோ உன்னை நல்லா ஏமாத்தி நான் வியாபாரம் செய்யறதுக்காக வச்சிருந்த பணத்தை ஏமாத்தி வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்படி நீ செஞ்சுக்கிட்டே இருந்தா நான் உருப்படவே மாட்டேன். காட்டுக்கு போய் ஏதாவது ஒரு கொடிய மிருகத்துக்கு இரையாகிடுறேன்னு சொல்லிட்டு போனா. கிழவி திகைச்சு போனா. நடந்ததை புரிஞ்சுக்க அவளுக்கு கொஞ்ச நேரம் ஆனது. அவளும் இருட்டுல தன்னோட பேரன் போன வழியிலேயே தட்டு தடுமாறிக்கிட்டு அவனை கூட்டிட்டு வர எண்ணத்தோட போனா. காட்டுல போய்கிட்டு இருக்கப்போ ரெண்டு பிசாசுகள் அவளை பார்த்து ஏன் இப்படி புலம்புறன்னு கேட்டுது. அவளும் நடந்ததை சொன்னா. அந்த பிசாசுகளும், கிழவி கவலைப்படாத, பணத்தையும் உன்னோட பேரனையும் கண்டுபிடிச்சு உன்கிட்ட ஒப்படைக்கிறோம்னு ஆறுதல் சொன்னுச்சு. காட்டுக்கு புதுசா வந்த ரெண்டு திருடர்கள் தான் கிழவியை ஏமாத்தினவங்கன்னு பிசாசுகள் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க இருக்கிற வீடு அதுங்களுக்கு தெரியும். உடனே அந்த பிசாசுகள் கிழவியை அழைச்சிக்கிட்டு அங்கே போணுச்சு. கிழவிக்கிட்ட, நீ இங்கேயே இரு, நாங்க உள்ள போயிட்டு வரோம்னு சொல்லி மறைஞ்சு போச்சு. அந்த வீட்டுக்குள்ள ரெண்டு திருடர்கள் ஒரு அழகிய பெண்ணை கடத்தி கொண்டு வந்து வச்சிருந்தாங்க. அவங்க அவகிட்ட, நீ எங்கள்ல ஒருத்தனை திருமணம் செஞ்சுக்கணும்னு வற்புறுத்தினாங்க. அவளோ என்னோட நகைகளை எடுத்துக்கிட்டு என்ன விட்டுடுங்கன்னு கெஞ்சினா. அவங்களோ அதெல்லாம் முடியாது, எங்களுக்கு நீயும் வேணும் நகைகளும் வேணும்னு கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம சொன்னாங்க. அது வரைக்கும் கெஞ்சிக்கிட்டு இருந்த அந்த பெண் திடீர்னு ஆவேசம் வந்தது போல மூலையில கிடந்த ஒரு தடியை எடுத்து அவங்கள அடிச்சுக்கிட்டே, தடியன்களா என்னடா வேணும், நானா வேணும், இந்தா வாங்கிக்குங்கன்னு நாலு சாத்து சாத்தினா. அவங்க அடிகளை தாங்க முடியாம வீட்டுல இருந்து வெளியில ஓடி வந்தாங்க.
அப்போ வாசல்ல நின்னுகிட்டு இருந்த ஒரு பிசாசு அவங்கள பிடிச்சு இழுத்துட்டு போய் அழகிய பெண் முன்னாடி நிப்பாட்டுனது. அந்த பெண்ணை அதுக்கு முன்னாடி இன்னொரு பிசாசு தான் பிடிச்சுக்கிட்டு அந்த திருடன்களை அடிச்சு நொறுக்குனது. ரெண்டு பிசாசுகளும் அந்த திருடர்களை உதைச்சி, திருட்டு பயல்களா, கிழவியை ஏமாத்தி பணத்தை திருடினவங்க நீங்க தானே, இந்த பெண்ணை வேற கடத்தி வச்சிருக்கீங்களான்னு அதட்டி கேட்டுது. அவங்களும் ஆமாம்னு ஒத்துக்கிட்டோன்னே அந்த பிசாசுகள் மரியாதையா அந்த பணத்தை இந்த கிழவி கிட்ட கொடுத்துட்டு ஓடுங்கன்னு சொன்னுது. அவங்களும் கிழவி கிட்ட பணத்தை கொடுத்துட்டு தப்பினோம் பிழைச்சோம்னு ஓடினாங்க. அப்போ அந்த பெண், நான் என்னோட சித்தியோட கொடுமை தாங்க முடியாம என்னோட நகைகளோட வீட்டை விட்டு ஓடி வந்தேன். அப்பதான் இந்த திருடர்கள் என்னை பிடிச்சுக்கிட்டு இங்க வந்தாங்கன்னு சொன்னா. இந்த சமயம் காட்டுல தெரிஞ்ச சுந்தரம் அங்க வந்தான். அவன் கிழவிய பார்த்து, பாட்டி நீயா, எப்படி இங்க வந்தேன்னு ஆச்சரியமா கேட்டான். பிசாசுகளும், கிழவி முன்ன தேடிக்கிட்டு வந்தா, நாங்க இவளை இந்த காட்டுல தான் பார்த்தோம். இவ ரொம்ப கவலையோட இருக்கிறத பார்த்து அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டோம். இவளும் எல்லா விவரத்தையும் சொன்னா. உன்னோட பாட்டிய இந்த காட்டுல உள்ள ரெண்டு திருடர்கள் தான் ஏமாத்திருந்தாங்க. கிழவிய அங்க கூட்டிட்டு போய் அவளுக்கு பணம் கிடைக்க வழி செஞ்சோம். அந்த திருடர்கள் வேறு ஒரு அப்பாவி பெண்ணை கடத்தி இங்க கொண்டு வந்து துன்புறுத்திக்கிட்டு இருந்தாங்க. நான் அவளையும் அவங்க கிட்ட இருந்து விடுவிச்சேன். அவ தான் இந்த பெண். இவ தன்னோட சித்தியோட கொடுமைகளை தாங்க முடியாம வீட்டை விட்டு வெளியேறி வந்தவ. நீ இந்த பெண்ணை மணந்துக்கிட்டு உன்னோட பாட்டியோட சண்டை போடாம வாழ்னு சொன்னது. கிழவியும் சுந்தரமும் அந்த பிசாசு சொன்னபடியே நடந்தாங்க. சுந்தரம் அந்த பெண்ணை மணந்து கொண்டதோட தன்னோட பாட்டியையும் அக்கறையா கவனிச்சு வர ஆரம்பிச்சான்.